பானுமதி வந்து நான் தலை முழுகாமல் இருக்கிறேன் அப்படின்னு வில்லன் கேரக்டர் சிவாஜி நான் தலை முழுகிவிட்டேன் அப்படின்னு பதில் வந்திருக்கும். மாதிரி வழக்கமான பாணியில் கேட்டேன், அப்போ நீ என்ன முட்டாளா? அந்த ஆள் மட்டும்தான் அறிஞர்னா நீ எல்லாம் முட்டாளா? நீ தானே கதை வசனம் எழுதிக்க, நானும் ஓகே பண்ணிக்கனால. ஏற்றமிகு ஏதன்ஸ் நாட்டுகளில் மிக்க வாலிபர்களே, நாட்டம் எடுத்த சமுதாயத்தில் நறுமணம் கவிழ ஏதோ சாக்ரட்டிஸ் அழைக்கிறேன், ஓடி வாருங்கள் ஓடி வாருங்கள்.
எப்பவுமே வேலவன் ஸ்டோர்ஸ் வாங்க. Okay
Okay, thank you. Done with my shopping. Chalo chalo, bye bye bye.
Velavan stores, Usman road, T Nagar, Chennai மற்றும் தூத்துக்குடி.
எம்ஜிஆர் அப்படின்னு சொன்னோன்னையுமே கைதட்டல் விசில் பயங்கரமாக அடித்து பாப்பா நானும் சேர்ந்து அடிச்சுக்கிட்டு இருப்பேன். இந்த எம்ஜிஆருங்கிறதுக்கு பதிலாக ஏதோ ஒரு படத்தில் எம்ஜி ராமச்சந்திரன் வந்து எல்லாம் பேசாமல் உட்காந்துருக்கான், எல்லாம் வெயிட்டிங்கு. என்ன எம்ஜிஆர் பேரே போடலையே, ஒன்றும் போடலையே. அவன் அந்த மூணு எழுத்தே பார்த்து பார்த்து பழக்கப்பட்டிருக்கான். அதனால் எம்ஜி ராமச்சந்திரன் போட்டோன்னே கையை அப்படியே தூக்கிட்டு வெயிட்டிங்கில் நிறைய பேர் உட்காந்துருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து அவருடைய ரசிகர்கள் வந்து அந்த அளவுக்கு இருந்தாங்க. இவ்வளவு டேலண்ட், இவ்வளவு திறமைகள், இவ்வளவு கைதட்டல் வாங்குற இது எல்லாமே ஒரே ஒரு விஷயத்தில் ஈக்குவல் ஆச்சு. அந்த ஒரு விஷயம் என்னென்னா நம்ம கலைஞர் அவருடைய பேனா அப்படிங்கிறதுக்கு. ஏன்னா இவ்வளவு ஆளுமை உள்ள ஒருத்தர் வந்து சினிமாவில் இருந்தவர் வந்து அவருக்கும் தெரியும் இவர் நம்ம சாதாரணமாக, ஏன்னா நமக்கே அடிப்படை பேஸ் அவர் தான் அப்படிங்கிறது அவருக்கும் தெரியும் இல்லையா? ஸோ அதனால் அவருக்கு அவ்வளவு தூரம் வந்து, ஏன்னா ஸ்க்ரீனில் வந்து அந்த ஹீரோ ஹீரோயின் போட்டது தான் அந்த கைதட்டல் அப்படிங்கிறதெல்லாம். இந்த பூம்புகார் படத்தில் கலைஞர் ஃபஸ்ட்டு அப்பியரன்ஸு ஸ்க்ரீனை ஓப்பன் ஆனோடனே அவர் தான் வருவார். அப்போவே கிளாப்ஸ் எல்லாருமே. எனக்கு அப்போ தான் இவரை நல்லா கவனிக்க ஆரம்பித்தேன். என்னது நடிகர்களுக்கு கைதட்டுவாங்க, என்ன இவருக்கு கைதட்டுறாங்களே அப்படிங்கும்போது தான் இவர் தான் கலைஞர், இவர் தான் கதை வசனம் எழுதுறவர், இவர் இயக்கத்தில் இருக்கிறவர் அப்படி இப்படிங்கிறதெல்லாம் அப்படியே சொல்ல ஆரம்பிக்கும் போது தான் அப்புறம் படங்கள் எல்லாம் என்ன என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய அவர் எழுதின படங்கள்லாம் கவனிக்க ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களுக்கு ஆரம்பத்தில் வந்து ஒரு பெரிய லைஃபுங்கிறது இவருடைய பேனால், இவருடைய எழுத்துக்கள் தான் வந்து அவருக்கு அந்த வசனங்கள் தான் வந்து அவருக்கும் சரி சிவாஜிக்கும் சரி, அவர் ரெண்டு பேர்த்துக்குமே, சிவாஜி சாருக்கு எல்லாத்துக்குமே வந்து இவருடைய எழுத்து எந்த அளவுக்கு இருந்திருக்கு அப்படிங்கிறது வந்து அதனால் ஃபாலோ பண்ணிக்க முடிஞ்சது. அது மட்டும் இல்லாமல் அப்புறம் சினிமாவை நோக்கி வரணும்னு நினைக்கிறவங்க யார் வந்தாலும் சினிமாவை நோக்கி வர்றவங்கெல்லாம் வந்து அவங்க கலைஞர் எழுதின வசனங்களை எல்லாம் மனப்பாடம் பண்ணிக்கிட்டு உடனே வந்து அது பேசி காமிப்பாங்க சினிமாவில். அவங்களுக்கு சான்ஸ் வேணும்னா இது பண்ணுவாங்க. நானும் நாலு லைனு நானும் மனப்பாடம் பண்ணி வச்சுருக்கேன். ஏற்றமிகு ஏதன்ஸ் நாட்டு எழில்மிக்க வாலிபர்களே, நாற்றம் எடுத்த சமுதாயத்தில் நறுமணம் கவிழ ஏதோ சாக்ரடீஸ் அழைக்கிறேன், ஓடி வாருங்கள் ஓடி வாருங்கள், வீரம் விலை போகாது விவேகம் துணைக்கு வராவிட்டால் அப்படின்ட்டு. அது நல்லா இருந்தாலும் நானும் மனப்பாடம் பண்ணிட்டேன். இது போய் நடித்து காமிக்கிறதுக்கல்ல, இவ்வளோ நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நானும் மனப்பாடம் பண்ணிட்டேன். ஸோ அந்த மாதிரி எல்லாம் வந்து கலைஞருடைய வசனங்கள் அவ்வளோ சிறப்பாக இருந்தது. அவருடைய படங்களில் சினிமாவில் இருக்கிற டயலாக்குகள் அதெல்லாம் வந்து வரும்போது எனக்கு என்ன இவர் எல்லாம் எங்கே கற்றுக்கிட்டாரு, எப்படி இவ்வளவு பிரமாதமாக இப்படி இருக்குது அப்படின்னு சொன்னால், அதுக்கப்புறம் பெரியார் அவர்கள் அவரை பற்றி, தந்தை பெரியாரை பற்றி சொன்னாங்க. அப்புறம் அறிஞர் அண்ணா அவர்களை பற்றி சொன்னாங்க. எனக்கு நான் எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா பாக்யராஜ்னு பேர் வச்சாங்க இல்லையா, நான் அப்போ தான் நினச்சிக்குவேன் என்னென்னா இந்த ரெண்டு பேர்த்துக்குள்ளே சண்டை வந்துருச்சு இல்லையா. அப்போ வந்து எனக்கு அவரையும் ரசிச்சிருக்கேன் இவரையும் ரசிச்சிருக்கேன். அவர் நடிக்கிறது மற்றது சினிமா எல்லாமே அவர் தரமாக இருக்குது. ஆனால் இவர் பேனாங்கிற ஒன்று மட்டுமே இவர் எவ்வளோ ஆணித்தரமாக வச்சுக்கிட்டு உட்காந்துருக்காரு. இது வச்சு தானே அவரும் இருந்தார். இது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு எந்த பக்கம் போகணும்னு தெரியாமல் நான் பாட்டில் சென்னைக்கு வந்துட்டேன் புறப்பட்டு. ஆனால் அவர்கிட்ட பேசுகிறதும் பேசிக்கிட்டு இருந்தேன், இவர்கிட்டையும் நான் பேசுகிறது எப்பவுமே போல் பேசிக்கிட்டே இருந்தேன். இவர்கிட்டையும் இவர் மேலே இருந்த அபிமானமும் அது வந்து அந்த காலத்தில் ரொம்ப கஷ்டம். என்னென்னா அங்கே போனாலும் இங்கே வரக்கூடாதும்மா, இங்கே போனாலும் அங்கே வரக்கூடாதும்மா, போனால் அதோடு சரி முடிஞ்சு போச்சு அப்படி இப்படின்னு எல்லாம் சொல்லுவான். பட் நான் வந்து எம்ஜிஆர் அவர்கள் சிஎம்மாக இருக்கும்போதே நான் வந்து விஜயகாந்த் படத்துக்கு கலைஞர் அவர்கள் தான் பூஜைக்காக வர்றாரு. அதில் வந்து ஸ்டேஜில் நீங்கள் உட்காருவீங்களான்னா தாராளமாக உட்காருவதில் என்ன இருக்குது எனக்கு, அதை பற்றியெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு. இப்போ எல்லோரும் பயந்தாங்க, என்னென்னா அவர் கூட ஸ்டேஜில் வந்து ஏறி உட்கார்ந்தா எம்ஜிஆர் பிடிக்காது ஏதாவது சொல்லுவாரா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. ஒன்றுமே சொல்ல அவர் எங்கிட்ட கேட்கவும் இல்லை. அதே மாதிரி இதே மாதிரி மீட்டிங்கில் முதல் முதல்ல நான் பேசும்போது அப்பவும் இதே மாதிரி தான் நடந்தது. என்னென்னா அமெரிக்காலேருந்து வந்து நான் பேசுகிறேன். அப்போ நம்ம திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எதிர்ப்பாக நான் பேசிகிட்டு இருக்கேன். அப்போ கலைஞர்னு கலைஞர்னு பேசணும்னு கூட்டத்தில் ஒரு ரெண்டு மூணு பேர் எழுந்திரிச்சிட்டான். ஏ பேர் சொல்லு, என்ன கலைஞர் கலைஞர்னு சொல்லிட்டு இருக்கேன். ஓ உட்காரியா அப்படின்னு ஒரு சின்ன பையன் அவன், ஏ பேர் சொல்லுங்கிறான். டேய் உட்கார்றியா இல்லையாடா அப்படின்னு எனக்கு கோபம் வந்துருச்சு. அவர் வயசு என்ன, என் வயசு என்ன, என்னடா பேர் சொல்ல சொல்கிற நீ அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் நான் சொன்னேன், எம்ஜிஆர் அமெரிக்காலேருந்து வருவார், வந்து இப்படி நான் பேர் சொன்னேன்னே ஏன்டா உன் வயசு என்ன அவர் வயசு என்ன, எப்படி நீ அவரை பேர் சொல்லி கூப்பிடலான்னு கண்டிப்பாக என்னை கேட்பார், அதுக்கு நான் பதில் சொல்ல முடியாது அப்படின்னு. அதனால் அவர் பேர் நான் சொல்ல மாட்டேன் அப்படின்னு. அதே மாதிரி எம்ஜிஆர் வந்ததுக்கப்புறம் அவர் இந்த பேப்பரில் வந்தது இதெல்லாம் பார்த்துட்டு அப்புறம் என்னை கூப்பிட்டு அவருடைய எழுத்துக்கும் அவருடைய புலமைக்கும் நீ தகுந்த மரியாதை கொடுத்துருக்க, எனக்கு ரொம்ப பிடிச்சது.
நாங்கள் வெவ்வேறு துருவங்களாக நிற்கிறோங்கிறது வேறு, ஆனால் அவருடைய அந்த புலமை அப்படிங்கிறது வந்து எனக்கு எந்த அளவுக்கு, ஆனால் நீ அவருக்கு கொடுத்த மரியாதைங்கிறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு. அது மாதிரி ஏதோ கால சூழ்நிலையில் அவங்க ரெண்டு பேரும் எதிரும் புதிருமா இருந்தாங்களே ஒழிய, ஆனால் கடைசி வரைக்கும் அவங்களுக்குள்ளே வந்து அந்த மரியாதைகள் இருந்துட்டு இருந்தது. ரங்கவுண்டாதான் ஒரு படம், சிவாஜி சார் படம். அதில் சிவாஜி சார் வந்து பானுமதி வந்து ஃபஸ்ட் ஒய்ஃப், இவருக்கு ரெண்டாவது ஒய்ஃப் வேறு ஒன்று செட்டப் பண்ணிக்கணும்னு ஆசை. அதனால் ஃபஸ்ட் ஒய்ஃபு துரத்தி விட்டுருவார் வீட்டு விட்டு. துரத்தி விட்டதுக்கப்புறம் வந்து பானுமதி வந்து உண்டாயிருப்பாங்க. அப்போ வந்து சிவாஜிக்கு வந்து லெட்டர் எழுதுவாங்க, இந்த மாதிரி நான் இப்போது தலை முழுகாமல் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. வசனம் யார்? கலைஞர். ரங்கோன்றதா அறிஞர் அண்ணா அவர்களுடைய கதை. வசனம் வந்து நம்ம கலைஞர் அவர்கள். பானுமதி வந்து நான் தலை முழுகாமல் இருக்கிறேன் அப்படின்னு வில்லன் கேரக்டர் சிவாஜி, நான் தலை முழுகிவிட்டேன் அப்படின்னு பதில் வந்திருக்கும். அண்ணா அவர்கள் கூப்பிட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சது, அவ்வளோ ரத்தன சுருக்கமாக கதையே அதில் கொண்டு வந்துட்டேன் அப்படின்ட்டு. அதே மாதிரி அண்ணா அவர்களுடைய வேலைக்காரி அந்த படம் ரிலீஸ் ஆனப்போ அதுக்கு விமர்சனம் எழுத சொல்லி கலைஞர் அப்பப்போ எல்லாத்துலையும் எழுதிட்டு இருப்பார் இல்லையா. அப்போது பட்டாசு தொழிற்சாலையில் வந்து ஒரு தீப்பொறி விழுந்தது விழுந்தது போல் இருந்தது அப்படின்னு சொல்லி கலைஞர் அவ்வளோதான், வேறு ஒன்றுமே எழுதலை. என்னென்ன இது என்னென்னலாம் பண்ண போகுது அப்படிங்கிறத வந்து எவ்வளோ பெரிய ரெவல்யூஷன் பண்ண போகுது அப்படிங்கிற மாதிரி வந்து அவர் எழுதியிருந்தார். அதே மாதிரி இன்னொரு இது படித்தப்போ ரொம்ப சுவாரஸ்யமாக இருந்தது. என்னென்னா, இந்த பூம்புகார் படத்தில் வந்து அந்த கோவலன் இறந்த உடனேயுமே ஒரு பாட்டு, மாயவநாதன் ஒரு கவிஞரிலிருந்து நல்ல பாட்டு. அந்த பாட்டில் வந்து அன்று கொல்லும் அரசின் ஆணை வென்று விட்டது. ஆனால் கோவலன் செத்துருவார் அந்த இடத்துல பாட்டு வர்றதுனால அன்று கொல்லும் அரசின் ஆணை வென்று விட்டது, நின்று கொல்லும் தெய்வம் எங்கே சென்று விட்டது அப்படின்னு சொல்லி எழுதியிருந்தார். அது கரெக்டாக இருந்தது. ஏன்னா ஒருத்த இவ்வளோ நல்லவன் வந்து செத்து போயிட்டாங்க போது நின்று கொள்ளக்கூடிய தெய்வங்கிறது அது எங்கே போச்சு அப்படின்னு. அன்று கொல்லும் அரசின் ஆணை வென்று விட்டது, நின்று கொள்ளும் தெய்வம் எங்கே சென்று விட்டது அப்படின்னு சொல்லி சொன்னோடனே கேபி சுந்தராம்பாள் அந்த அந்த அம்மா வந்து ரொம்ப பக்தி படம். அவங்க அவங்க கூப்பிட்டு எண்ணி அது தெய்வம் எங்கே சென்று விட்டது, நான் பாட மாட்டேன் அப்படின்ட்டு. அது என்ன தெய்வம் எங்கேயோ சென்றுச்சுன்னா அது எதுக்கு நான் பாடணும், நான் பாடல அப்படின்ட்டு. அப்போ அந்த பாட்டு அவங்க பாடினா தான் நல்லா இருக்கும்னு எல்லாருமே ஃபீல் பண்ணுறாங்க. ஆனால் அந்த அம்மா பாட மாட்டேன்ட்டுச்சு.
விஷயம் கலைஞருக்கு போயிருக்கு. அப்போ மாற்றிடலாமா, ஏன்னா பாட்டு நல்லா இருக்குது. அன்று கொள்ளும் அரசன் ஆணை வந்து வென்று விட்டது, நின்று கொள்ளும் தெய்வம் எங்கே சென்று விட்டதுன்னா அந்த மீனிங் ரொம்ப நல்லா இருக்குது, அதனால் கரெக்டாக இருக்குது. ஆனால் அந்த அம்மா பாட மாட்டேங்கிறாங்க அப்படின்னு. அப்புறம் கலைஞர் அதை வாங்கினார். வாங்கி அப்படியே பார்த்தாரு. நின்று கொள்ளும் தெய்வம் இங்கே வந்து விட்டது அப்படின்னு சொல்லி மாற்றினார். அதாவது தெய்வம் இங்கே சென்று விட்டது, காணாமல் போயிடுச்சு அப்படின்ட்டு இருந்ததை தெய்வம் இங்கே வந்து விட்டது அப்படின்னு சொல்லி மாற்றி இப்போ கொண்டு போய் அந்த அம்மா கிட்ட கொடுங்க அண்ணன். உடனே கேபி சுந்தராம்பாள் படிச்சுட்டு பரவாயில்ல, தெய்வம் இங்கே வந்து விட்டதுன்னு சொல்லி அவங்களே தெய்வம் இருக்குன்னு ஒத்துக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாடிட்டாங்க. அந்த பர்டிகுலர் இடம் வரும்போது அவங்க நினச்சாங்க தெய்வம்னு ஒன்று அம்மன் கிம்மன் ஏதாவது ஒன்று காமிக்க போகிறாங்க, சாமி ஏதாவது வரப்போது காமிக்க போகிறாங்க அப்படின்ட்டு. நின்று கொள்ளும் தெய்வம் இங்கே வந்துக்கிட்டதுன்னு கண்ணகி விஜயகுமாரியை வந்து ஷாட் போடுங்க அப்படின்ட்டார் கலைஞர். அவங்கள தெய்வமாக்கிட்டாரு. இந்த அம்மாவுக்கு ஒரே ஷாக்கு, என்ன இது, என்ன ஏமாத்திட்டீங்க, தெய்வம் வந்து விட்டதுன்னு சொல்லிட்டு விஜயகுமாரி வர்றது. எங்களை பொறுத்த வரைக்கும் கலைஞர் சொல்லியிருக்காரு, அவங்க தான் இந்த இடத்துல தெய்வம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி. இப்படி கலைஞர்கிட்ட வந்த அந்த சாதுரியம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து அவ்வளோ விஷயங்களில் அந்த சாதுரியங்கிறது, அந்த எழுத்து திறமை அப்படிங்கிறது நிறைய விஷயங்களில் நான் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன். அதே மாதிரி கலைஞருக்கு வந்து இந்த பேர் கலைஞர்னு சொல்லி பேர் வர்றதுக்கு அது கூட சுவாரஸ்யமாக இருந்தது. என்னென்னா, நடிகர் எம்ஆர் ராதா அவர்களுக்கும் அண்ணா அவர்களுக்கும் நல்ல ஒரு பழக்கம், நல்ல ஒரு நட்பு, நல்ல புரிதல் அதோடு இருந்திருக்காங்க. ஏதோ ஒரு விஷயத்தில் வந்து திடீர்னு ராதா அவர்களுக்கு வந்து அண்ணா அவர்கள்கிட்ட ஏதோ கோபம் கோபம் வரும்போது அப்போ இவர் ஒரு ஊரில் நாடகம் நடக்குதுன்னா பக்கத்துலேயே ஒரு முப்பது கிலோமீட்டர் இருபத்தஞ்சி கிலோமீட்டரில் ராதான நாடகம், அண்ணா அவர்கள் எழுதுன நாடகம் அது ஒன்று நடந்துகிட்ருக்கும். அப்போ போஸ்ட் போட்டிருக்காங்க, இவர் பார்த்துருக்காரு எம் ஆர் ராதா அவர்கள், அறிஞர் அண்ணாவின் அப்படின்னு சொல்லி போட்டு பெரிய போஸ்ட் எல்லா பக்கம் ஒட்டியிருந்தாங்க. இவருக்கு அவர் மேலே இருக்கிற கோபம், இவர் நாடகத்துக்கு யார், நம்ம கலைஞர் தான் கதை வசனம் அந்த நாடகத்துக்கு. உடனே இவர் என்ன பண்ணிட்டார், அண்ணாவின் அப்படின்னு சொல்லி போட்டோடனே இவர் வந்து இவரும் அறிஞர் மூக்கா முத்து மு கருணாநிதி அவர்களின் தூக்கு தூக்கி அப்படின்னு சொல்லி போஸ்ட் அடிச்சிட்டார்.
இது அண்ணா வரைக்கும் போயிடுச்சு, அவர் ஒன்றுமே கண்டுக்கல. கலைஞர் பதறி போய், என்னங்க இப்படி பண்ணி வச்சிட்டீங்க? இல்லை இல்லை, அது அந்த ஆள் அண்ணா அறிஞர்னு சொல்லி போட்டு வச்சுருக்காரு, அதனால தான் நான் உனக்கு போட்டேன். அவர் மட்டும்தாங்க அறிஞர், நான்லாம் அறிஞர், அதனால் அவருக்கு போடலாங்க அப்படின்னா எம்ஆர் வழக்கமான பாணியில் கேட்டேன். அப்போ நீ என்ன முட்டாளா? அந்த ஆள் மட்டும்தான் அறிஞர்னா நீ எல்லாம் முட்டாளா? நீ தானே கதை வசனம் எழுதிக்க, நானும் ஓகே பண்ணிக்கனால. அது இல்லைங்க, அவர் அறிஞர், நான் எல்லாம் சாதாரண ஒரு கலைஞன், அவ்வளோதான் அப்படின்னாரு. அப்போ அந்த டைட்டிலே உனக்கு கொடுக்குறேன், கலைஞர் மு கருணாநிதின்னு சொல்லி.